வணக்கங்களை நான் தத்தோ இக்பால் அவர்களுக்கும் தத்தோ ஷாவில அவர்களுக்கும் குறிப்பாக இந்த நம்பிக்கை குளோபல் நீங்க அதிகம் தேவைப்படுகின்ற விதமாக அந்த நம்பிக்கை தமிழ்ல சொன்னால் நம்பிக்கை விதைக்கக்கூடிய ஒரு நாளாக எங்கள் நாளுக்கு போராட்டமே யார் நம்பிக்கை யார் கருவதில் தான் இருக்கிறது அது நம்முடைய செயல்பாடு அது ஒவ்வொரு முறையும் அதை விருப்பித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நான் இந்த நிகழ்வில் இந்த கட்சி அந்த கட்சி அப்படின்லாம் இல்லாமல் இந்த ஃபீல்டு அந்த எல்லாம் இல்லாமல் எல்லா ஆளுமைகளும் தேசிய தலைவர் பேராசிரியர் ஐயாவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற எல்லா பெரிய ஆளுமைகளும் எனக்கு சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் கூட சட்டமன்ற உறுப்பினர் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமான இது இங்கே பேசியவர்கள்லாம் சொன்னது போல ஊடகம் அப்படிங்கிறது நம்ம எண்ணத்தை எப்படி கொண்டு போகணும் குறிப்பாக நீங்க சோஷியல் மீடியா அப்படின்னு வரும்போது பார்த்துட்டிங்கன்னா யதார்த்த தன்மையை நாம் இழக்கக்கூடிய ஒரு உருவாக்கிடுச்சு எதுக்கு நம்ம சிரிக்கிறோம் எதுக்கு நம்ம அழுகிறோம் அது அவங்களுடைய கற்பனைக்கு அதை எப்படி அவங்க கொண்டு போய் அது மூலமாக அரசியல் செய்கிறார்கள் மனிதனுடைய அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே ஒரு கேள்விக்குறியாயிடுச்சு என்ன எண்ணத்தில் இவர் சொல்றாரு அப்படிங்கிற பெறக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் களத்தில் நாம் எப்படி உடைக்கிறோம் அவங்க இன்டென்ஷன் எப்படி இருக்கு அப்படிங்கறத வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கருதி இந்த நம்பிக்கை அப்படிங்கிற இந்த சேனலை நான் மலேசியா நாட்டிற்கு அரசு பள்ளி மாணவ செல்லுடைய நான் கல்வி சுற்று அழைத்து செல்லும்பொழுது அவங்க கேட்டாங்க ஒரு அரை மணி நேரம் எங்களுக்காக நீங்கள் டைம் கொடுங்க மலேசியா மக்களோட நீங்கள் உரையாற்றிட வேண்டும் பொழுது உடனடியாக நான் ஒப்புக்கொண்டு அப்போ வந்து ஷாகுல் சொன்னாங்க இது மட்டும் தொடர்ந்து இது பல நாடுகளையும் நாங்கள் கொண்டு செல்கின்ற நாங்கள் ஈடுபட போகிறோம் பொழுது நல்ல விஷயம் சீக்கிரம் பண்ணுங்கன்னா இன்னைக்கு அதுக்கான ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது தான் நான் என்றுதான் தொடர்ந்து இங்கே பேசிய நம்முடைய அண்ணன் சீமன் சொன்னது போல உள்ளதை உள்ளபடி சொல்லுங்கள் மற்றபடி மக்கள் அதை அவங்க நாங்கள் அசஸ் பண்ணட்டும் இப்போ நம்ம பல விஷயங்கள் பேசும்பொழுது அரசியல் ரீதியாக பேசும்பொழுது ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபாசிசம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க இந்த ஃபாசிசம் இஸ் நதிங் பட் அது என்ன பண்ணும் அப்படின்னு ரசல் பெட்ரான் சொல்கிறார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இட் வில் ஃபேசினேட் த ஃபூல்ஸ் அண்ட் தென் மஸில் தி இன்டென்ஷன் ஸோ ஊடகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முட்டாள்கள் முதல்ல தன் வசப்படுத்திடும் தன்னுடைய பேச்சின் மூலமாக கொண்டு வருகின்ற கவர்ச்சியின் மூலமாக கொண்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு புத்திசாலிகளை வாயடைக்க வச்சிக்கலாம் ஸோ அப்படி இருந்து விடாமல் மக்களிடம் சொல்ல வேண்டியதை சொல்லுங்க நீங்க தவறுகள் யாராக இருந்தாலும் எல்லாருமே எல்லாமே சரியான பாதையில போறாங்க தவறுகள் சில நேரத்தில் எங்க ஆங்கில நாங்கள் செய்வது சரியாக இருக்கணும் அதை பல நேரத்தில் நீங்க இல்லை எல்லாம் நீங்க போறது தவறான பாதை இது நீங்க மாற்றி கொண்டால் சரியாக இருக்குன்னு சொல்லும்பொழுது அதை திருத்திக் கொள்ள வேண்டியதான் ஒரு மனிதனுடைய பண்பாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம் ஸோ அப்படி செய்யும்பொழுது அதற்கான நம்பிக்கையான அந்த அளவீடுங்கிறது எங்கே வந்து நிற்குதுன்னா அஞ்சு வருஷம் கழித்து தேர்தல் அப்படின்னு ஒன்று வரும்பொழுது அங்கே நிற்குது ஸோ அன்றைக்கும் நாங்கள் அந்த நம்பிக்கையை நாங்கள் பெறுகிறோமா அப்படிங்கிறதான் இருக்கின்றது இது யாரும் யாரை கையை பிடிச்சி எடுத்தும் எங்கள் பக்கம் வாங்கலாம் சொல்ல முடியாது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஆங்கிள் கண்டிப்பாக ஸோ அந்த நம்பிக்கை பெறக்கூடியவர்களாக நாம் அனைவருமே இருப்போம் அதிகப்படியான நம்பிக்கை யாருக்கு வழங்கிட வேண்டும் என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஆளுமைகளோடு சேர்த்து நானும் இந்த நம்பிக்கை சேனலுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தின் மூலமாக நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன் தொடர்ந்து பயணிப்போம் உங்களுக்கு எந்த ஒரு உதவியாக இருந்தால் செய்வதற்கு இந்த அரங்கத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு ஆளுமைகளும் நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம் ஏன்னா ஒரு தமிழனாக அங்கே மட்டும் நீங்கள் கோல்டு வச்சுன்னா பற்றாது இது உலகம் முழுவதும் நீங்கள் சென்றடைய வேண்டும் அதற்கு உறுதுணையாக என்றைக்குமே நாங்களும் இருப்போம் என்று சொல்லி உங்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து தருண உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்